To marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னா கனவுல ஒரு சில கனவுகள் வரும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லது நினைப்போம், ஆனால் அது வந்து நல்லதாக இருக்காது. ஆனால் கெட்டது நினைப்போம், அது நல்லதாக இருக்கும். ஸோ அதை பற்றி தான் பார்க்கலாம். ஒரு ஆணின் கனவுல பார்த்தீங்கன்னா நியூடாக ஒரு பெண் பார்த்தீங்கன்னா வந்தாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். ட்ரெஸ் இல்லாமல் ஒரு பெண்மணி வந்தாங்கன்னா அது மிகப்பெரிய கஷ்டம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஒரு பெண் வந்து முத்தம் கொடுப்பது போல் ஒரு கனவு வந்தால் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஒரு அழகே இல்லாத பெண் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்தால் உங்களுக்கு அழகான ஒரு பெண் வந்து திருமணத்தில் அமையும் சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி வந்து ஒரு பெண் வந்து உங்களுக்கு வந்து நகைகள் நிறையா வந்து கொடுக்குற மாதிரி கனவு வந்துச்சா அது மிகப்பெரிய ஒரு டேஞ்சர். நம்மகிட்ட இருக்க செல்வத்தை பார்த்திங்கன்னா நம்ம இழக்க போகிறோம்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி நம்ம கனவுல வந்து மஞ்சள் அல்லது சிவப்பு புடவையில் வந்து யாராச்சும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து மருமக வர்ற மாதிரி வந்து கனவு கண்டா, ஒரு ஒரு ஒய்ஃப் வந்து நம்மளுக்கு வர்ற மாதிரி கனவு வந்தால் அது அதிர்ஷ்டம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம். நல்ல செல்வ செழிப்போடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொண்ணு அமைய போகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி நம்மளோட மூத்தவங்களாக இருப்பாங்க, ஒரு க்ரஷ் இருந்திருக்கும். அவங்க பார்த்திங்கன்னா நம்மளை கல்யாணம் பண்ணிட்டு உள்ளே வர மாதிரி வந்து ஒரு ஏதாவது கனவு வரலாம். கனவுன்றது வந்து நம்மளுக்கு என்ன வேணால் வரலாம். அந்த மாதிரி வந்தாலும் ஒரு அதிர்ஷ்டம், செல்வம் பெருகுன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.